பேன் சூடானமே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது பொரியும் போதே இது கூட 5 வரமிளகா, இது கூட 2 பல்லு பூண்டு, பூண்டு லேசாக வாங்கவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பாருங்கள் நல்லா வதங்கி வரும்போது இது கூட 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை நான் சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா தோல் நீக்கி சேர்த்திருக்கேன். வறுக்காத வேர்க்கடலை இருந்தால் அது முதலே பார்த்திங்கன்னா வறுத்து அது தோல் நீக்கி அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். இது எல்லாமே பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு. லேசாக ஆறுனதுமே இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு புளி, அதை பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊற போட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டோம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடாகவே இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் பொரியும் போது இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியில் இதை தாளிக்கிறோம். வேர்க்கடலை வெங்காய கார சட்னி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வெங்காய வேர்க்கடலை கார சட்னி பார்த்திங்கன்னா இட்லி தோசை சாதத்துக்கு கூட கூடி சேர்த்து சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.